மற்று இனி நாம் போற்றுவது என்? மற்று இனி நாம் போற்றுவது என்? வானோர் பிரான் அருளை பற்றலர்தம் கைவாலால் பாசம் அறுத்தருளி உற்றவரை என்றும் உடன் பிரியா அன்பு அருளி பொற்தொடியாள் பாகனார் பொன்னம்பலம் அணைந்தார். எங்கிருந்து வந்தாரோ அங்கே போயிட்டார். மற்ற இனி நாம் போற்றுவது என்? நான் இனி வேற என்ன சொல்லட்டும்? இவரை பற்றி சொல்வதற்கு வேறு என்ன நான் சொல்வதற்கு இருக்கிறது? இனி போற்றுவது என்? வானோர் பிரான் அருளை பற்றலதம் கைவாலால் சொல்றார். அதாவது சிவபெருமானுடைய திருவருளினுடைய வண்ணம் அறிபவர் யார்? அது சொல்ல பாருங்க. வானோர் பிரான் அருளை போற்றுவது என்? அவர் அருளை பற்றி என்ன சொல்வது? ஏன் பெரியவங்கெல்லாம் கை விரித்து நின்றுட்டாங்க. நான் என்ன சொல்லணும் எனக்கே தெரியல. ஆறறிவார் எங்கள் அண்ணலின் பெருமையை திருமந்திரம். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை. அதில் என்ன சொல்றாரு? பெருமான் இன்ன தன்மையன் என்று அறிய ஒன்னாயம்மான் அப்படின்னு சொல்றாரா இல்லையா? அப்ப இறைவனை முழுதும் அறிந்து சொல்தல் யாருக்கும் இயலாது. எனவே நமக்கு அது வாய்ப்பெல்லாம் இல்லை. ஏதோ கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம், கொஞ்சம் தெரிஞ்சு வச்சு நிறைய தெரிஞ்ச மாதிரி பேசிக்கலாமே ஒழிய முழுமையும் அறிய மாட்டோம். ஒருவேளை அறிந்தவனா பேச மாட்டோம். என்ன ஆயிரும்? அந்த ஆனந்தத்தை அனுபவிச்சுட்டு சிவனேன்னு இருந்துடும். பேச்சுக்கெல்லாம் வேலையெல்லாம் போயிடும். இந்த கொஞ்சமாக அறிஞ்சு காட்டித்தான் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறோம். கொஞ்சம் அனுபவத்தை கொஞ்சம் கறந்து அப்படியே உள்வாங்க ஆரம்பிச்சிட்டோம்னா பேச்சுக்கு வேலை இல்லாமல் போயிடும். இதுதான் இயல்புங்க. எல்லா அருளாளர்களும் அதை பதிவு செய்திருக்கிறாங்க. அதனால் மற்றினி நாம் போற்றுவது என் வானோர் பிரான் அருளை. அந்த பெருமானுடைய அருளை இனி நான் என்ன சொல்லி போற்றுவது? அடுத்து சொன்னார், பற்றலதம் கைவாலால் பாசம் அறுத்தரு. இந்த வரியை மட்டும் கொஞ்சம் ஆழமாக பதிய வைத்து கொள்ளுங்க, நமக்கு பயன்படக்கூடிய வரி. அதாவது பாசம் ஐந்தெழுத்தில் சொன்னீங்கன்னா நகரமும் மகரமும், நா மா, ஆணவ மலமாகிய மகரம், வினை பயன் என்று சொல்லக்கூடிய அந்த கண்மம், அதை ஊட்டுவதற்கு வழி உடல் வழியாகத்தான் ஊட்டியான், அது மாயை. எனவே உடம்பு வழியாகத்தான், இன்ப துன்பத்தின் வழியாகத்தான் ஆணவ மலத்தை அறுத்தாகும்.
இந்த அறியாமைங்கிற ஆணவ மலம் சும்மா போகாது. எப்படி போகணும்? ஆணவ மலம்தான் நோய், இன்பமும் துன்பமும் தான் மருந்து. இன்பமும் மருந்து, துன்பமும் மருந்து. மறந்துடக்கூடாது. நீங்கள் இன்பம் மட்டுமே அப்படின்னு நினச்சக்கூடாது. ஆணவம் என்ற நோய்க்கு மருந்து இரு வழியில் இருக்குது. ஒன்று இன்பம் என்கிற மருந்து, இன்னொன்று துன்பம் என்கிற மருந்து. இப்போ அந்த நோய் உடையவர் யார்? நாம தான். எகரமாகிய உயிர் நோயாளி. இந்த நோய், இந்த எகரமாகிய உயிருக்கு எது நோய்? மகரம்தான் நோய். அந்த மகரமாகிய நோய் தீரணும்னா உடம்பென்கிற கூட்டை கூட்டி இன்ப துன்பம் என்கிற அனுபவத்தை இந்த உயிருக்கு ஊட்டணும். எது? மருந்தை கொடுக்கணும். மருந்து எப்படி கொடுப்பது? நீங்களா சாப்பிட்டுக்கிட்டா மகிழ்ச்சி, இல்லைன்னா என்ன பண்ணலாம்? நீங்கள் சாப்பிடாம விட்டுட்டா என்ன பண்ணலாம்? அம்மா அப்பா யாராவது இருந்தாங்கன்னா ரெண்டு திட்டு திட்டி சாப்பிட்றா முதல்லன்னு சொல்லலாம். ஒருவேளை அதையும் சாப்பிட மாட்டேன்னு சொன்னால் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் குளுக்கோஸுக்குள்ளே கரைச்சி உள்ளே விடுவான். நினச்சி பார்த்தீங்கன்னா அது ஒழுங்காக இங்கேயே சாப்பிட்ருந்தோம்னா வேலை முடிஞ்சு போச்சா? மருந்தை கொண்டு போய் ஊசியில் வச்சு அந்த குளுக்கோஸ் பாட்டில் வச்சு முதல்ல குளுக்கோஸ் இறக்குவான். அந்த குளுக்கோஸுக்குள்ளேயே இந்த மருந்தை என்ன மருந்து கொடுக்கணுமோ அதை என்ன பண்ணிடுவான், அதில் வச்சு ஊசி போட்டு அமுத்துனான்னா அந்த குளுக்கோஸுக்குள்ளே இந்த மருந்து கலந்து நேராக எங்கே இங்கே நரம்பு எடுத்து, ஐயோ கடவுளே அது என்ன ஆகுறது, இங்கே எல்லாம் இங்கே எடுத்து வச்சு அது போட்டு நரம்பில் பார்த்து ஊசியை போட்டு அது ஒரு பேண்டைட்டை போட்டு கட்டி அங்கேயும் இங்கேயும் அப்படியே டியூப்பில் தொங்கிட்டு அது பாட்டுக்கு சொட்டு சொட்டாக இறங்கிட்டு இருக்கும். ஒரு மாத்திரையை டப்புக்குன்னு போட்டு முடியுந்த தொல்லை இல்லாமல் போயிருக்கும். அப்போ சொன்ன பேச்சு கேட்காதனால இப்போ ஊசியில் போட்டு அது அப்படியே திரவமாக உள்ளுக்குள்ளே போகுது. இப்போ எங்கே இருக்குது? பல ஆயிரம் ரூபா பீஸ் கட்டணும். ஒரு 4 ரூபா 5 ரூபாய்க்கு மாத்திரையை சாப்பிட்டு சனி தொலைஞ்சி போது போகணும் விட்டுருந்தோம்னா வேலை முடிஞ்சு போச்சு. அப்போ சாப்பிடாத மருந்தை என்ன பண்ணிட்டோம்? இப்போ குளுக்கோஸில் இறக்கி உள்ளே போனோடனே ரூம் வாடகை, மருந்துக்கு செலவு எல்லாம் அது வேறு, நம்ம பார்த்து வந்து போகிற செலவு வேறு. எல்லாம் சொந்தக்காரங்களாம் வந்து வந்து பார்த்து போகணுமே, ஆஸ்பத்திரியில் இருக்கிறாருங்க ஆஸ்பத்திரியில் இருக்கிறாருங்கன்னு பழமும் ஆப்பிளும் பிரெட்டும் வாங்கிட்டு வந்து வந்து எத்தனை செலவு பாருங்களேன். இதெல்லாம் மிச்சம் எப்போ தெரியுங்களா? உங்களுக்கு தருகிற இன்பமோ துன்பம் மாத்திர மாதிரி டபக்குன்னு முழுங்கிட்டா வேலை முடிஞ்சு போச்சு. அப்போ உடம்புல இருக்கிற நோய்க்கு மருந்து எது? இன்பமும் துன்பமும் மருந்து. அதை மறந்துடாதீங்க. இன்பமும் மருந்து தான், துன்பமும் மருந்து தான். இது கொஞ்சம் இனிப்பு மருந்து, அது கொஞ்சம் கசப்பு மருந்து, அவ்வளோதான். நீங்கள் இனிப்பு மருந்து சாப்பிட்டாலும் நோயாளி தான், கசப்பு மருந்து சாப்பிட்டாலும் நீங்கள் நோயாளி தான். அதை மறந்துடக்கூடாது. பத்தியா எனக்கு இனிப்பாக கொடுத்துட்டார், பத்தியா எனக்கு இனிப்பு அப்படி இல்லை. அட நீங்கள் அப்படி யாராவது உங்கள்கிட்ட சொன்னால், ஏ நீயும் பேஷண்ட்டு தான்டா நானும் பேஷண்ட்டு தான், விட்றா என்னவா இருக்குது, நீயும் நோயாளி தான் நானும் நோய் தான், என்ன பண்ணுறது? என்னுடைய உடம்புக்கு கசப்பு கொடுத்தா தான் தீரும், உங்களுக்கு இனிப்பு கொடுத்தா தீருன்னு உங்களுக்கு இன்பத்தை ஊட்டுகிறான், எனக்கு துன்பத்தை ஊட்டுகிறான். ஆனால் ரெண்டு பேருக்கும் நோய் நீக்கத்துக்கு தான் ஊட்டப்படுகிறது.
இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நமக்கு ஊட்டப்படுகிற வினையில் வெறுப்பு இருக்காது, கொடுக்கிற நர்ஸுகிட்ட வெறுப்பு இருக்காது, டாக்டர் மேலேயும் வெறுப்பு வர. ஏன் டாக்டர் என்னை இப்படி கொல்றீங்கன்னா சொல்லுவோம். மருந்தாது கசக்குவோ கசக்குது. இந்த நர்ஸை பார்த்து ஏமா என் உசுரை வாங்கினா சொல்லுவோம். ஏன் உசுரை காப்பாற்ற வந்த தெய்வமே, ஏன் கொஞ்சம் மருந்து கொடுத்தாய் சாப்பிட்டுட்டு சீக்கிரம் காப்பிட்டு ஆஸ்பத்திரி விட்டு ஓடி போனால் போதுன்னு இருக்குதே, இல்லை இது எத்தனை நாளைக்கு இங்கே கிடக்கிறது அப்படி பயம் இருக்குதா இல்லையா? அப்போ என்ன பண்ணுறோம், மருந்தை ஒழுங்காக சாப்பிட்றோமா இல்லையா? அப்போ அந்த மருந்தை எப்படி உட்கொள்ளுகிறோமோ அது மாதிரி தான் நம் வாழ்க்கையில் நமக்கு வருகிற இன்ப நுகர்ச்சி, துன்ப நுகர்ச்சி. அப்போ நீங்கள் ரெண்டையும் எப்படி பார்க்கணும்? சமமாக பார்க்கணும். அந்த வாய்ப்பு நமக்கு எப்போ கிடைக்கும் தெரியுங்களா? திரும்ப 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 நுகர நுகர கிடைக்கும். சும்மா வாய்க்காது. ஒரே நாளில் படித்தோன்னே வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லையே. இப்படிலாம் இல்லை. அனுபவிக்க அனுபவிக்க, எது இன்பத்தையும் துன்பத்தையும் மாற்றி மாற்றி அனுபவிக்க அனுபவிக்க ரெண்டின் மீது விருப்பில்லாமல் வெறுப்பில்லாமல் ஒரு நிலைக்கு நகருவோம். அந்த நாள் என்னைக்கு வாய்க்குதோ அன்னைக்கு. அப்போ தான் உங்களுக்கு என்ன பண்ண வேண்டியதில்லை, இனி மருந்து கொடுக்க வேண்டிய வேலை இல்லை. இது பொது. இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டது, ரொம்ப அருமையான குறிப்பு என்னன்னா, அதை பாருங்க. பாசம் அறுத்து அருளி. அஞ்செழுத்தின் வண்ணம் நகரத்தையும் மகரத்தையும் அறுப்பதுன்னு சொல்லிட்டோம். வேறு வகையாக சொன்னால், இப்போ எனக்கு ஒரு இடர் வரணும், எனக்கு இன்றைய நாளில் ஒரு இடர் வரணும். சாமி வந்து என்னுடைய அந்த காலம் நியதி தத்துவ கோட்பாட்டின் அடிப்படையில் இந்த நாளில் இந்த மாதத்தில் இத்தனை மணிக்கு இந்த துன்பம் வரணும் அப்படின்னு எனக்கு விதிக்கப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரம் வந்தோடனே அந்த துன்பம் வரும். ஆனால் இப்போ சாமி நான் இப்போ பூசையெல்லாம் பண்ணுறேன், தேவாரம் படிக்கிறேன், Thirumurai படிக்கிறேன். சாமி என்ன பண்ணார், அந்த வினை வருது பார்த்தீங்களா, அப்படி வரும்போது அதுவாக வந்துருச்சுன்னா எனக்கு ஏதாவது சங்கட்டமானாலும் ஆயிடும், என்னடா இப்படி ஆகிப்போச்சேன்னு ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு நிறுத்தி என்ன பண்ணார், அப்படியே எடுத்து திருநீரை பூசி விட்டு போ அப்படி அனுப்பிச்சிட்டார். எப்போ எனக்கு வினை எப்படி வருது, திருநீர் பூசிய வடிவத்தில் வரும். நீங்கள் அப்படி நினச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வருத்தமே வராதுங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்க தெரியுமா, திருநீர் பூசிட்டு ஏமாற்றிட்டான் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி இல்லை, உங்களுக்கு ஏமாற வேண்டியதுதான் விதி. ஆனால் ஏமாறுகிற விதி எவனோ ஒருத்தன் ஏமாத்துறத சாமி என்ன பண்ணியிருக்கிறாரு, அவனை நிறுத்தி இந்தாப்பா நம்மால் அவன், நீ சும்மா போகாத, திருநீர் பூசிட்டு போ அப்படின்னு வினைக்கு திருநீரை பூசி அனுப்பிச்சிருக்காருன்னு நினச்சிங்கன்னா சந்தோஷமாக போயிடும். நீங்கள் அந்த இடத்துல தான் நம்ம பிரச்சனைக்குரிய இடமே அதுதான். நம்மளால் அப்படி ஏற்றுக்கவே முடியாது. அப்போ உங்களுக்கு யார் இடர் பண்ணுறா?
திருநீர் பூசி தாங்க இடர் பண்ணுறாருங்க அப்படின்னீங்கன்னா, அப்போ நம்ம வினை திருநீர் பூசி நிற்கிது அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா வாங்க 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 அப்படின்னு கூட்டுருவோம். ஏன்? நம்ம வினையை நீக்க வந்தால் மகராசன் அவருதாருங்க அப்படி ஏற்றுக்குமா இல்லையா? இப்போ ஏற்றுக்க மாட்டேங்கிறமே, இதுதான் பிரச்சனை. அப்போ ஒரு வினை நம்மை தீண்டுமானால் அந்த வினை இறைவன் அனுமதி இல்லாமல் வராது, மறந்துடாதீங்க. ஒரு வினை அனுபவம் நமக்கு வரணும்னா, எனக்கு ஒரு 10 கோடி ரூபாய் எனக்கு ஒருத்தர் கொடுக்கணும்னா அதுக்கான புண்ணியத்தை நான் செஞ்சு வச்சா தான் எனக்கு கொடுப்பார். எங்கிட்டேருந்து எடுக்க வேண்டியதுன்னு வச்சுக்க, நான் அதுக்கான பாவத்தை செஞ்சு வச்சிருந்தேன்னா எங்கிட்டேருந்து எடுப்பார். நீ எடுக்கிறவன் நினச்சி கோவப்படுறதுக்கு முன்னாடி அந்த வினை என்கிட்ட இருக்குன்னு நினச்சினா, எடுக்கிறவன் நினச்சி நான் ஏன் கோவப்படுவேன்? நான் என்னத்தான் நொந்துக்கணும், இப்படி ஒரு பாவத்தை பண்ணி வச்ச ஏண்டா அப்படின்னு நான் என்னையே நொந்துக்கிறத விட்டு போட்டு, இந்த பாவி 10 கோடி எடுத்துட்டானே, இந்த பாவி 10 கோடி எடுத்துட்டானேன்னா ஏன் எடுத்தான்? உங்கள்கிட்ட அவன் ஏன் எடுக்கணும்? எடுக்க வேண்டிய விதி இருக்கிறதுனால. அப்போ நீங்கள் அவனை நொந்து பிரயோஜனம் இல்லை, அவன் ஏமாத்தி தான் நினச்சி அவனை கையை காட்டி பிரயோஜனம் இல்லை. அதுக்கான பாவத்தை அல்லது தீய வினையை நாம் ஏற்கனவே செய்து வைத்திருக்கிறோம் என்று நம்மளை பார்க்கணும். கண்ணாடிக்கு முன்னாடி நின்று, டே இப்படி ஒரு வினையை பண்ணி வச்சிருக்கிற, உன்னை எல்லாரும் ஏமாத்துற அளவுக்கு வினைனா நீ எத்தனை ஏமாத்திருப்ப, எப்போ போன பிறப்பில் அதுக்கு முந்தைய ஏமாத்துறதே தொழிலாக பண்ணியிருப்ப போல இருக்குது, அதனால் இன்றைக்கி வரவன்லாம் உன்னை ஏமாத்துறான் அப்படி நினச்சிக்க வேண்டிய இடத்துல நாம் நினைக்கிறோம், நாம் ஏமாந்து ஏமாந்து போகிறோங்க, எல்லாரும் என்னை ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க, நான் இப்படி வெகுளியாக இருக்கிறேனுங்க, எனக்கு பார்த்தா ஐயோ கோபமாக வருது, திருநீர் பூசினால பார்த்தா கோபமாக வருது, ஏன் எல்லாரும் ஏமாத்துறான் ஏமாத்துறான். அவங்கெல்லாம் அவங்க யாருங்க உங்களை ஏமாத்துறதுக்கு? இல்லவே இல்லை. அதனால் இந்த வரி சொன்னேன், சுவாமி நமக்கான பகை, நமக்கு இன்னைக்கு நடக்க வேண்டிய அந்த பகைக்கு என்ன பண்ணிக்க திருநீர் பூசியிருக்காருன்னு நினச்சிங்கன்னா இறைவன் கருணையாக நினைந்து கடந்து போய்விட முடியும். அதாங்க சொன்னார், பற்றலர் அப்படின்னா பகைவர், பற்றலர் கைவாலால் பாசம் அறுத்தருளி. நினச்சி பாருங்களேன், ஏனாதி, நீங்கள் அப்படி சைவ சித்தாந்த அடிப்படை சொல்லணும்னா ஏனாதி நாதருக்கு போர்க்களத்தில் உயிர் போக வேண்டும் என்பது விதி. அதான் சட்டம், காலம் நியதியும் இருக்கிற சட்டம் அதுதான். ஆனால் அவர் நாள்தோறும் திருநீற்று மீது கொண்ட காதல் காரணமாக, சிவபெருமான் மீது கொண்ட காதல் காரணமாக சாமி என்ன பண்ணார், எவனோ ஒருத்தன் திருநீர் பூசாமல் வந்து அவர் உயிரை பறிப்பதை விட அவனுக்கு திருநீரை பூசிட்டு போய் எடுத்துட்டு வாயான்னு அனுப்பிச்சிட்டார். அப்படி நினச்சதுனால தான் சேக்கிழார் எழுதுகிறார், பத்தலர் பகைவனாகியவனுடைய அவன் கையில் இருக்கிற வாள் கொண்டு இவருடைய பாசத்தை அறுத்து. இப்போ பாசம் எப்படி அறுக்கப்பட்டது? திருநீர் பூசி அறுக்கப்பட்டது.
அதான் சொல்ற, பற்றலதம் கைவாளால் பாசம் அறுத்தருளி உற்றவரை என்றும் உடன் பிரியா அன்பருளி. அப்படி அந்த திருநீற்றுக்காக தன் இன் உயிர் கொடுத்த நாயனாருக்கு இறைவன் என்ன பண்ணார்? நம்ம உலகத்துக்கு வாப்பா, நீ இங்கே இருக்க வேண்டிய ஆள் இல்லை, நீ இங்கே இருக்க வேண்டாம், வா நம்ம உலகத்துக்கு போகலாம் அப்படின்னா, உம் உற்றவரை என்றும் உடன் பிரியா அன்ப, நீ எப்போதும் எங்கூடவே இரு என்று என்றும் உடன் பிரியா அன்பருளி பொற்றடியாள் பாகனார். அப்படியே பொன் கொடி போன்றிருக்கிற உமையம்மையை பாகமாக உடைய இறைவன் அவர் இருக்கிற பொன்னம்பலம் அணைந்தார். எனவே பெருமான் இவரை தன்னுடைய பேர் வெளியாக இருக்கக்கூடிய அந்த அருள் வெளிக்குள்ள தன்னை இவரை ஒடுக்கி கொண்டார்.